நடிகர் ரஜினிகாந்த் குறித்து தவறான கருத்துக்களை அரசியல் கட்சியினர் விமர்சனம் செய்தால் சம்பந்தப்பட்டவர்களின் வீட்டின் முன் உருவ பொம்மைகளை எரித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்று ரசிகர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த வாரம் Chennai யில் நடிகர் ரஜினிகாந்த் தனது ரசிகர்கள் மத்தியில் பேசினார். அப்போது போர் வரும்போது பார்த்துக் கொள்வோம், அதுவரை அமைதி காப்போம் என்றார். ரஜினியின் இந்த சூசக பேச்சு குறித்து பல்வேறு அரசியல் கட்சியினர் தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வந்தனர். இந்நிலையில் சேலத்தில் ரஜினி ரசிகர்கள் அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தினர். அப்போது ரஜினியின் சூசக பேச்சு குறித்து தவறாக விமர்சனம் செய்யும் அரசியல் கட்சியினர் தங்களது பேச்சுக்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் சம்பந்தப்பட்டவர்களின் வீடுகள் முன் உருவ பொம்மைகள் எரித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்று ரசிகர் மன்றத்தினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆன்மீகவாதியாகவும் நேர்மையாக Tamil நாட்டிலிருந்து ஆட்சி செய்ய வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆழ்ந்த மனத்தோடு, ஒரு பரந்த மனத்தோடு தலைவர் இருக்காரு. அவருக்கு களங்கம் ஏற்படுத்தலாம். இனிமேல் யாராவது நினைச்சீங்கன்னா, அந்த மாதிரி விமர்சனம் பண்ணீங்கன்னா, தலைவரை தலைகுறவா யாராவது பேசுறீங்கன்னா, அவங்க எவ்வளவு பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும், அவர்கள் எவ்வளவு பெரிய தலைவர்களாக இருந்தாலும், அவர்கள் வீட்டு முன்னால் சென்று அவர்களுடைய உருவத்தை எடுத்து எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.